முல்லைத்தீவு முள்ளியவளை இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் புளியங்குளம் ஒட்டுசுட்டான், பிரித்தானியா லண்டன் Croydon ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் பிரித்தானியா Birmingham தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லையா ஸ்ரீகரன் அவர்கள் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லையா வள்ளிக்குட்டி தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்ற துரைராசா பரமேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், தாமரை செல்வி அவர்களின் அன்பு கணவரும், சதுலன், கஜாலன், ரிஷாலன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், அழகம்மா, பரமேஸ்வரி, காலம் சென்ற பாலசிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், வீரசிங்கம், காலம் சென்ற அமுதலிங்கம், அருட்செல்வி, ஜெயரூபன் ரூபன் ஆகியோரது அன்பு மைத்துனரும், கனகலிங்கம், கராட்டிமூர்த்தி, கிருஷாந்தி ஆகியோரின் அன்பு சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.